تعالى في كلامه القديم والفرقان المجيد: حسن أولئك رفيقا. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய வாழ்க்கையிலே உயர்வதற்கும் சில நேரங்களில் பின்னடைவுகளை சிக்கல்களை சந்திப்பதற்கும் முக்கியமான பல காரணங்களில் ஒரு காரணம் அந்த மனிதனுடைய நட்பு, தோழமைகள், சவகாசங்கள் என்று சொல்லுவார்கள். நல்லவர்களோடு, தீன்தாரிகளோடு, மார்க்கதரிசிகளோடு ஒரு மனிதனின் தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பின் விளைவாக இந்த மனிதனிடத்திலும் அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் வந்துவிடும். தீன் இல்லாதவர்களோடு, மார்க்கப்பற்று அற்றவர்களோடு, பஞ்சமா பாதகங்களில் இன்ன பிற குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு சூழல் ஒருவருக்கு ஏன் உருவாகிறது என்று சொன்னால் அது தோழமையினால் வந்துவிட்டது என்று சொல்வார்கள். அப்போ பழக்க வழக்கங்கள், சவகாசங்கள் என்பது ஒரு மனித வாழ்க்கையிலே பெரிய பாதிப்புகளை உண்டாக்கக்கூடியது. அப்ப நல்ல சிந்தனையாளர்களோடு நம்முடைய தொடர்புகளை, இணக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் சில பிரதிபலிப்பை உண்டாக்க வேண்டும், உண்டாக்குகிறது. நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்முடைய பெற்றோர்கள் முஸ்லிம்கள், அந்த வளர்ப்பிலே வளர்கிறோம். அதன் தொடர்ச்சி தான் நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது. இது எங்கே நாம் இணைந்து சார்ந்து நம்முடைய சூழல்கள் இருக்கிறதோ அதை ஒட்டித்தான் எல்லாம் நடக்கிறது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். எல்லா குழந்தையும் இஸ்லாத்துல தான் பிறக்குது, இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு கீழே பிறக்கிறது, இஸ்லாமிய அடிப்படையில் தான் பிறக்கிறது. ஆனால் எப்படி இது இஸ்லாத்திலிருந்து வேறுபட்டு போகிறது என்றால், அபவாஹு யுஹப்பிதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி. அதன் பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தொடர்பின் காரணமாக அவர்களை யகுதிகளாக மாற்றிவிட்டு விடுகிறார்கள், கிறித்துவர்களாக அவர்களை மாற்றுகிறார்கள், மஜூசிகளாக, நெருப்பு வணங்கிகளாக அவர்களை மாற்றி வைத்து விடுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பினாலே இதுவெல்லாம் நடக்கிறது என்று சொன்னார்கள். அப்போ ஈமானுக்கு மட்டுமல்ல, ஒரு தீன்தாரியான ஒரு குடும்பம் என்று சொன்னால் அந்த குழந்தைகளிடத்தில் அந்த மார்க்க பற்று வரும். தாய் தொழுகையாளி, தந்தை தொழுகையாளி, மார்க்க சிந்தனையோடு இருக்கிறார்கள், தர்ம சிந்தனையோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சிந்தனையோட்டங்கள் அடுத்த தலைமுறைக்கு அவர்களது கடத்தப்படும்.
அப்ப நல்ல தொடர்புகளோடு இருத்தல் என்பது அது மிகப்பெரியதொரு விளைவை ஏற்படுத்துகிறது. எனவேதான் ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய நண்பனை பற்றி கேளுங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த நண்பனுடைய பாதையும் போங்கும் சிந்தனையும் தான் இவருடையதாக இருக்கும். அப்ப நல்ல நட்புகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வார்த்தைகளுக்கான விளக்கம். சாதாரண பொருள் தான் நார். நாருக்கு மணம் கிடையாது. ஆனால் அது பூவோடு சேருகிற போது மணமே வராத அந்த நாரில பூவின் நறுமணம் கிடைக்கிறது அல்லவா? அதுபோலத்தான் இவர் உண்மையில் எந்த விதமான சிறப்பு குணங்களுக்கோ சிறப்பான அம்சங்களுக்கோ சொந்தக்காரர் இல்லை. ஆனால் சேரு யாரோடு சேருகிறாரோ அவர் சிறந்தவர், அவர் மார்க்கதரிசி, அவர் நல்லொழுக்கமிக்கவர். அதனுடைய பாதிப்பு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இப்போ நம்முடைய குழந்தைகளாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், நாம் அவர்களுடைய தொடர்புகளை கவனிக்க வேண்டும். அவர் நண்பர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். மார்க்கு குறைகிறதா, என்ன காரணம், என்ன விளையாட்டு சிந்தனைகளா, அல்லது வேறு ஏதாவது நட்பு ரீதியிலே இந்த பிரச்சனை வந்ததா? யோசித்து பாருங்கள். நண்பர் வட்டாரங்களை எல்லாம் வாலிபர்களை எல்லாம் விசாரிங்க. எப்படிப்பா அப்படி ஆன? ஒன்றும் இல்லை, நம்ம குரூப் அப்படி இருந்துச்சு, அதில் அப்படியே நானும் பழகிட்டேன். எப்போதுப்பா நீ குடிகாரனாக மாறினாய்? எல்லாருடைய பேட்டியும் அப்படித்தான் இருக்கிறது. அது எல்லாரும் செஞ்சதுனால ஒரே ரூம்ல அதே இருந்தோமா? எப்போது நீ பீடி, சிகரெட், பான் பராக் போன்ற இது போன்ற தீய பழக்கங்களுக்கு அடிமையானாய்? அவர்கள் முதலில் சொல்லுகின்ற வார்த்தை நண்பர்களை பற்றியதாக இருக்கிறது என்கின்ற போது, அப்ப நாமும் ஒரு சூழலில் வளர்க்கிறோம், நம் குழந்தைகளை ஆளாக்கி கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாலிபர்களை வளர்க்கிறோம் என்று சொன்னால் அந்த நல்ல சிந்தனைகளோடு இருக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்வுகள் சொல்லுகிறது. எனவேதான் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹஸ்ஸுன உலாயிக ரஃபீகா, தோழர்களால் அவர்கள் நல்லவர்கள். யார் யாரோடு உங்கள் தோழமை இருக்க வேண்டும்? மினன் நபியீன, நபிமார்களோடு உங்கள் தோழமை இருக்கட்டும். வசித்தீகீன், உண்மையாளர்களோடு இருக்கட்டும். வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் இந்த வசனத்தை அப்படி இருக்கிறார். எனவேதான் எல்லா நபிமார்களோடு வாழ்க்கையில யாரெல்லாம் எங்களை நல்ல நண்பர்களோடு இணைத்து வைப்பாயாக என்கின்ற வார்த்தை இருக்கிறது. எல்லா நபி வரலாறு படிச்சா ஏதோ ஒரு இடத்துல அந்த நபி இப்படி சொல்லி விடுகிறார், என்னை ஒரு நல்ல நண்பர்களோடு சேர்ந்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா, அந்த ரஃபீகுல் அலா, என் உயர்ந்த நண்பனோடு நான் சேர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கடைசி நேரத்தில் சொன்னார். ரசூலுல்லாஹ் கடைசியா சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டா, அன ரஃபீகுல் அலா, உயர்ந்த என் நண்பர்களோடு நான் இணைய விரும்புகிறேன். நபிமார்கள் அத்தனை பேரும் அந்த நல்லவர்களுடைய சவகாசத்தை தேடினார்கள் என்கின்ற வார்த்தை, அவங்களே சிறந்தவர்கள். அவர்கள் யாருடைய சவகாசத்திலிருந்து நன்மையை பெறப் போகிறார்கள்? அது நமக்கு ஒரு பாடம். குறைஞ்சபட்சம் உங்க வட்டாரங்களை நல்லவர்களாக நீங்கள் அமைத்து கொண்டால் அந்த சிந்தனையோட்டம் உங்களுக்கு வரும் என்பதுதான் இந்த செய்திகள் நமக்கு சொல்கின்றன. உயர்ந்த நட்பை பெறுவதற்கும் அந்த நட்பின் வாயிலாக இவ்வுலகத்தினுடைய புரோஜனங்களாக இருக்கலாம், மறுமை சார்ந்த சிந்தனைகளாக இருக்கலாம், அவைகளை வளர்த்து கொள்ளுகின்ற நல்ல சூழல்களை அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.